நண்பர்களே, ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனையில் நீங்கள் நிற்கிறீர்கள். ஏதோ பெரியது நடக்கப் போகிறது என்று உங்களுக்கு தோன்றுகிறது. ஆனால் அது என்னவென்று உங்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. திடீரென்று இந்த வீடியோ உங்கள் முன் வந்தது. பிரபஞ்சத்தில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை. இந்த வீடியோ உங்கள் விதியின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது உங்களை ஒரு புதிய பயணத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறது. நீங்கள் இதுவரை சந்தித்த ஒவ்வொரு வருகையும் ஒவ்வொரு கஷ்டமும் இந்த தருணத்தை நோக்கி உங்களை வழிநடத்தியது. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சிக்னலை அனுப்புகிறது. இந்த சிக்னல் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அவர்களின் விதியில் ஏதோ அசாதாரணமானது எழுதப்பட்டிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு தனித்துவமான மாற்ற முடியாத செய்தி. வாழ்க்கை ஒரே இரவில் மாறிவிடும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களுக்குள் ஏதோ பெரியது நடக்கப் போகிறது என்று உங்களுக்கு தோன்றுகிறதா? ஆனால் நீங்கள் சரியான சிக்னலுக்காக காத்திருக்கிறீர்களா? இன்று அந்த சிக்னல் உங்களிடம் வந்துள்ளது. இதை ஒரு கணம் கூட புறக்கணிக்காதீர்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஏழு நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு தோன்றும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் கண்களை திறந்து உங்கள் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளும் சக்தியை பெறுவீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் இந்த நொடியில் பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்று அர்த்தம். ஏழு நாட்களுக்குள் உங்கள் விதியின் கதவுகள் திறக்கப்பட போகின்றன. உங்கள் மனம், உங்கள் உடல், உங்கள் ஆன்மா மற்றும் பிரபஞ்சம் இந்த நொடியில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குகின்றன. இந்த வாய்ப்பு நீங்கள் நீண்ட காலமாக விரும்பிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். ஏனென்றால் உங்களிடம் ஆர்வம் உள்ளது. பிரபஞ்சத்தின் கண்ணுக்கு தெரியாத வழிகள் மூலம் உங்களுக்கு உதவும் சக்தி. நீங்கள் அந்த வழியில் நடக்க தயாராக இருக்கிறீர்கள். அதற்காகவே நீங்கள் உருவாக்கப்பட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் சாதாரணமானது அல்ல. இது விதியின் சக்தி. இது மெதுவாக உங்கள் திசையை மாற்றப் போகிறது. பிரபஞ்சம் ஒவ்வொரு தனிநபரின் வாழ்க்கையிலும் சிறப்பு சமிக்ஞைகளை அனுப்புகிறது. ஆனால் அந்த சமிக்ஞைகளை அவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையை மாற்றும் தைரியம் உள்ளது. நீங்கள் இப்போது இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் அந்த தைரியத்தை காட்டியுள்ளீர்கள் என்று அர்த்தம். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையாவது இழந்திருக்கலாம் அல்லது கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்கள் போராட்டத்தின் நேரம் முடிந்துவிட்டது.
ஏழு நாட்களுக்கு பிறகு நீங்கள் பார்ப்பீர்கள், அந்த பாதை உங்களை சோர்வடையச் செய்து சாத்தியமற்றதாக தோன்றியது. அதே பாதை இப்பொழுது உங்களுக்கு புதிய சக்தியையும் புதிய நம்பிக்கையையும் வெற்றியையும் தருகிறது. உங்களுக்கு தெரியுமா, ஏழு நாட்கள் என்பது சாதாரண நேரம் அல்ல. இது பிரபஞ்சத்தின் ஒரு சிறப்பு நேரம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றத்திற்காக தீர்மானிக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை நீங்கள் தேடுகிறீர்களானால் இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு அந்த திசையை தரும். இந்த ஏழு நாட்கள் உங்கள் விதியின் கதவுகளை திறக்கும் நேரம். இந்த ஏழு நாட்களில் உங்களுக்கு நடக்கும் நிகழ்வுகள் உங்களை உங்கள் நோக்கத்திற்கு நெருக்கமாக கொண்டு வரும். ஒருவேளை நீங்கள் திடீரென்று உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டறியலாம், அல்லது உங்கள் ஆன்மாவை திருப்திப்படுத்தும் ஒரு திசையை கண்டறியலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலாம், அல்லது வேறு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரலாம். எது வேண்டுமானாலும் நடக்கலாம். பிரபஞ்சம் உங்களுக்கு சிக்னல்களை அனுப்புகிறது. ஆனால் அந்த சிக்னல்களை அடையாளம் காணக்கூடியவர்கள் முழுமையாக திறந்த மனதுடன் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் புலன்களால் உணர்கிறார்கள். உங்களை சுற்றியுள்ள விஷயங்களை பார்க்கும்போது ஏதோ பெரிய விஷயம் நடப்பதாக நீங்கள் உணர்கிறீர்களா? உங்கள் ஆன்மாவில் ஏதேனும் சலசலப்பு இருக்கிறதா? உங்களுக்கு வழிகாட்டும் அந்த சிறிய நிகழ்வுகளை உங்களால் இணைக்க முடியுமா? ஆம் எனில் அது பிரபஞ்சத்தின் அடையாளம். நீங்கள் உங்கள் உள் சக்தியை அடையாளம் காண வேண்டும். இந்த ஏழு நாட்கள் உங்கள் உள்ளே மறைந்திருக்கும் சக்தியை எழுப்பும் நேரம். பிரபஞ்சம் இந்த நேரத்தை உங்களுக்காக தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கலாம். இந்த வீடியோ ஒரு சிறப்பு செய்தியை கொண்டு வந்துள்ளது. பிரபஞ்சம் உங்களுக்காக இந்த செய்தியை அனுப்பியுள்ளது. அதன் மூலம் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இப்போது ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஆன்மா மற்றும் உங்கள் முயற்சிகள் இப்பொழுது ஒரே திசையில் இணைந்து செயல்படப் போகின்றன. இப்படி நீங்க ஒன்றே உங்களுடைய உள் பயங்கள், பாதுகாப்பின்மை, சந்தேகங்களை விட்டுவிட வேண்டிய நேரம். நீங்கள் விரும்பிய அனைத்தையும் நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு ஒரு கனவு இருக்கிறதா? ஒரு இலக்கு இருக்கிறதா? இந்த வீடியோ உங்களுக்கு இந்த நம்பிக்கையை அளிக்கிறது. உங்கள் கனவு நனவாகப் போகிறது. இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டு வரும்.
இன்று நீங்கள் ஆர்வத்தை அளிப்பீர்கள். உங்கள் பயணத்தில் முன்னேறத் தேவையான சக்தியை பிரபஞ்சம் உங்களுக்காக ஏற்கனவே தயார் செய்துவிட்டது. இப்போது நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று நம்புகிறீர்களா? உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் பலம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ நல்லது நடக்கப் போகிறது என்று நீங்கள் நம்பினால் அந்த நம்பிக்கையே உங்கள் பாதையை ஒளிரச் செய்யும். இந்த நேரத்தில் உங்களுக்கு சவால்கள் வரலாம். ஆனால் அந்த சவால்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஒருபோதும் கைவிடாதீர்கள். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்களுக்கு உதவ தயாராக உள்ளது. இந்த ஏழு நாட்களில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிரபஞ்சம் மற்றும் உங்கள் கடின உழைப்பு இப்போது ஒன்றாக வேலை செய்யும். உங்கள் இதயம் ஒரு சிறப்பு திசையில் செல்ல விரும்புகிறது என்று நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் இன்னும் வெளிவரவில்லை என்று சொல்லும் ஒரு விவரிக்க முடியாத உணர்வு அது. இதுவே உங்கள் உள் சக்தி விழித்தெழும் தருணம். உங்கள் உள் சக்தி உலகம் முழுவதும் பரவியுள்ள கண்ணுக்கு தெரியாத சக்தியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த சக்தி உங்களுக்குள் மறைந்துள்ளது. இப்பொழுது அது வெளிவர தயாராக உள்ளது. உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை, உங்கள் ஆசைகள் இந்த சக்தியுடன் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை உருவாக்க தயாராக உள்ளன. நீங்கள் அதை அடையாளம் காண வேண்டும். ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பிறகும் ஒரு வாய்ப்பு உருவாகிறது. நாம் எந்த கஷ்டத்தை எதிர்கொண்டாலும் எல்லாம் நமக்கு எதிராக இருப்பதாக தோன்றும். ஆனால் அந்த கஷ்டங்களே நம்மை மேலும் பலப்படுத்துகின்றன என்பதை நீங்கள் உணர்ந்தீர்களா? ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு போராட்டமும் நமக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை அளிக்கிறது. இப்போது நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். இந்த ஏழு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை தொடங்கும். இவை நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகள். ஒரு புதிய பாதை உங்கள் முன் வரும். இதுவே அந்த வாய்ப்பு. அதை நீங்கள் இதற்கு முன் அடையாளம் காணவில்லை. நீங்கள் அதை பார்க்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் தயாரா? உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க நீங்கள் தயாரா? அந்த பாதையில் நடக்க நீங்கள் தயாரா? இது உங்களுக்கானது என்று உங்களுக்கு இதற்கு முன் தெரியாது. ஆம் என்றால் அந்த அடையாளம் அந்த திசையில் முன்னேற உங்களுக்கு தேவையான ஒன்று. இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கானது. இந்த நேரம் மீண்டும் வராது. இதுதான் அந்த தருணம். நீங்கள் பழைய சந்தேகங்களையும் பயங்களையும் கைவிடலாம். உங்கள் கனவுகளை நனவாக்க தேவையான அனைத்து கருவிகளும் இப்பொழுது உங்களிடம் உள்ளன. நீங்கள் உங்கள் இதயத்தின் குரலை கேட்டு நம்ப வேண்டும். உங்கள் விதியின் கதவுகள் இப்போது திறக்கப்பட போகின்றன.
ஏழு நாட்களுக்கு பிறகு நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது இந்த ஏழு நாட்கள் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான நாட்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த நேரம் உங்களுடையது. இப்பொழுது நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தலாம். முன்பு சாத்தியமற்றது என்று நீங்கள் நினைத்தது இப்போது சாத்தியமாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் ஒவ்வொரு அடியும் இப்போது விதியுடன் ஒத்திசைந்து இருக்கும். ஏழு நாட்களுக்கு பிறகு நீங்கள் விரும்பியது உங்களிடம் இருப்பதை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்ற பிரபஞ்சம் தயாராக உள்ளது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிக்னலாக வந்துள்ளது. இப்போது உங்களிடம் அந்த சக்தி உள்ளது. இது உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். இந்த ஏழு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நேரம். இந்த நேரம் உங்களுக்கானது. எனவே இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், புறக்கணிக்காதீர்கள். இன்னும் ஏழு நாட்கள் மட்டுமே உள்ளன. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நீண்ட நாட்களாக விரும்பிய திசையில் அனைத்தும் நடக்கும். இந்த வீடியோவை புறக்கணிக்காதீர்கள், ஏனென்றால் இதுவே அந்த அடையாளம். இது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வரப்போகிறது. இது உங்கள் வீதியுடன், உங்கள் உண்மையான நோக்கத்துடன் உங்களை இணைக்கும் அடையாளம் என்பதால இந்த வீடியோவை இறுதி வரை தவறாமல் பாருங்கள். ஏனென்றால் இது வெறும் ஒரு செய்தி அல்ல, இது ஒரு பிரபஞ்ச அழைப்பு. பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது, நீங்கள் நிறைய எதிர்கொண்டீர்கள், பல கஷ்டங்களை சகித்தாலும் நீங்கள் நிற்கவில்லை, உடைந்து போகவில்லை. இது உங்கள் உள் சக்திக்கு சாட்சியாக நிற்கிறது. நீங்கள் இருளில் ஒளியை தேடிய போது கனவுகளை கைவிட்டாலும் உங்களை நீங்கள் நிலையாக வைத்துக் கொண்டீர்கள். அப்போதும் பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவை பார்த்து கொண்டிருந்தது. இன்று பிரபஞ்சம் இந்த செய்தியின் மூலம் உங்களிடம் சொல்கிறது, உங்கள் கதை இப்போது மாறப்போகிறது. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. உங்கள் கஷ்டங்கள் இனி எந்த முக்கியத்துவமும் அற்றவை. உங்கள் சக்தி மட்டுமே முக்கியம். அந்த சக்தி மிகவும் புனிதமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் ஒவ்வொரு நிறைவேறாத ஆசையும் இப்போது நிறைவேறப் போகிறது. பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும், உங்கள் ஒவ்வொரு பயத்தையும், உங்கள் ஒவ்வொரு கவலையையும் நான் பார்த்தேன். உங்கள் மனதின் அழைப்பை நான் கேட்டேன். இப்போது பதிலளிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் பல முறை உங்களையே கேட்டுக்கொண்டிருக்கலாம், எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது? என் விதி எப்போதாவது பிரகாசிக்குமா?
பிரபஞ்சம் இன்று உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறது. ஆம், இப்போது நேரம் வந்துவிட்டது. இப்போது உங்கள் விதி உதயமாக போகிறது. இதுவரை மூடியிருந்த கதவுகள் திறக்கப் போகின்றன. உங்கள் கடமைகளை மறந்தவர்கள் திரும்பி வருவார்கள். பணம், காதல், வெற்றி இவை அனைத்தும் நீங்கள் கனவில் மட்டுமே கண்டவை. இப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு வரப்போகின்றன. பிரபஞ்சம் சொல்கிறது, நான் உன்னை பார்த்தேன். பிரபஞ்சம் உங்களை இந்த தருணத்திற்காக தேர்ந்தெடுத்தது. சரியான காரணம் இல்லாமல் சரியான நேரம் இந்த நிலைக்கு வராது. இந்த வீடியோ உங்கள் தேடலின்றி உங்கள் முன் வந்திருந்தால் இது உங்கள் ஆன்மாவிற்கு ஒரு புதிய ஆரம்பம் என்று அர்த்தம். உங்கள் ஆன்மாவின் ஒலியை கேளுங்கள். இப்போது நேரம் வந்துவிட்டது. உங்கள் உள்ளுணர்வின் ஒலியை கேட்க, அந்த அமைதியை, அந்த புனிதத்தை அனுபவிக்க இது உங்கள் ஒவ்வொரு மூச்சுடனும் விழித்தெழுகிறது. சில சமயங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அறிகுறிகள் சத்தமில்லாமல் வரும். ஒரு புன்னகையில், ஒரு வாக்கியத்தில், ஒரு வீடியோ வடிவில் இந்த அறிகுறிகள் நம்மை நம் பாதைக்கு மீண்டும் கொண்டு வரும். எங்கேயோ நாம் தொலைந்து போனோம். உங்கள் பிரபஞ்சம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். அது உங்களை கீழே விழவிடாது. ஆனால் விழுந்தால் எழுப்பத் தெரியும். உங்கள் ஒவ்வொரு அடியையும் அது பார்க்கிறது, புரிந்து கொள்கிறது மற்றும் உங்கள் உண்மையான நோக்கம் உங்களை எதிர்நோக்கும் திசையில் உங்களுக்கு வழிகாட்டும். உங்களுக்குள் அமைதியாக மறைந்திருக்கும் அந்த நம்பிக்கையை எழுப்ப வேண்டிய நேரம் இது. நீங்கள் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளின் கடலின் மையத்தில் இருக்கிறீர்கள் என்று நம்புங்கள். இங்கு ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும் உரிமை உங்களுடையது. உங்கள் சக்திகள் இப்போது விழித்தெழுந்துள்ளன. இந்த வீடியோவை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்திகள் செயல்படத் தொடங்கும். இது மாயாஜாலமோ கற்பனையோ அல்ல, ஆனால் உங்கள் சொந்த சக்தியின் வெளிப்பாடு. உங்கள் ஆர்வம், உங்கள் எண்ணங்கள், உங்கள் விருப்பங்கள், உங்கள் செயல்கள் மூலம் உங்கள் சொந்த உலகத்தை உருவாக்கும் சக்தி. பிரபஞ்சம் எப்போதும் உங்களுக்கு தேவையானதை கொடுத்துள்ளது. உங்கள் பார்வையை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துங்கள். உங்கள் இதயத்தை திறக்கவும். உங்கள் மனம் எவ்வளவு தூய்மையாகவும் நேர்மறையாகவும் இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக உங்கள் கனவுகள் நிஜமாகும். நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையின் அந்த அத்தியாயத்தில் இருக்கிறீர்கள். இங்கு பழைய எண்ணங்கள், பழைய வரம்புகள், பழைய தடைகள் பின்னுக்கு தள்ளப்படுகின்றன. இப்பொழுது உங்கள் உள் சக்தி, உங்கள் நம்பிக்கை மற்றும் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற சக்தி மட்டுமே உங்களுடன் உள்ளன. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற சிக்னல்களை அனுப்புகிறது. ஆனால் எல்லோராலும் அவற்றை கண்டறிய முடியாது.
பிரபஞ்சம் உங்களை உங்கள் இதயத்திலிருந்து நேரடியாக அழைக்கும் பொழுது அது உங்கள் ஆன்மா மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உயர் மட்டத்துடன் இணைகிறது. இந்த வீடியோ அந்த உயர் மட்டத்திலிருந்து உங்களுடன் ஒரு தொடர்பு. இது அந்த அடையாளம். இப்போது உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் நேரம். உங்கள் விதியை நீங்களே எழுதவும், உங்கள் கனவுகளை முழுமையாக நனவாக்கவும் இதுவே நேரம். இந்த அடையாளம் உங்களுக்கு கிடைத்தால் உங்கள் வாழ்க்கையில் இப்போது மாற்றம் நிச்சயம் நடக்கும். அது அமைதியாக இருக்கலாம், வெற்றியாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், அல்லது அன்பாக இருக்கலாம். எல்லாம் உங்களுக்கு எளிதாக போகிறது. இப்பொழுது விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம். உங்கள் ஆன்மாவை உயர்ந்த சிகரங்களுக்கு கொண்டு செல்லும் அந்த சக்தியை அனுபவியுங்கள். எந்த சூழ்நிலைக்கும் பயப்பட வேண்டாம். ஏனெனில் இது உங்களுக்கான ஒரு புதிய சகாப்தத்தின் ஆரம்பம். உங்களுடன் நீங்களே இந்த வாக்குறுதியை செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் உங்கள் கனவுகளின் பின்னால் முழு அர்ப்பணிப்புடன் பக்தியுடன் நடப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றல்களை நீங்கள் பெறுவீர்கள். இவை உங்கள் வழியில் வரும். உங்கள் ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு சிந்தனையும், ஒவ்வொரு உணர்வும் இந்த புதிய வாழ்க்கையை உருவாக்கும். நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் தனியாக விடாது. ஒவ்வொரு அடியிலும் அது உங்களை பாதுகாக்கும், உங்களுக்கு வழிகாட்டும் மற்றும் நீங்கள் கற்பனை செய்ய முடியாத அந்த இலக்கை உங்களை அடையச் செய்யும். இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்கள் உள்ளே ஆர்வம் தூண்டப்படும். ஒவ்வொரு கலையையும் யதார்த்தமாக்கும் சக்தி, உங்கள் மனதின் சக்தி இந்த தருணத்தில் அதன் உச்சத்தில் உள்ளது. ஒவ்வொரு நேர்மறை சிந்தனையும், ஒவ்வொரு நம்பிக்கையும், ஒவ்வொரு நம்பிக்கையும் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையின் புதிய உண்மையான கதைகளை எழுதப் போகிறது. பிரபஞ்சத்தின் விதி எளிமையானது. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்கள் மனதை தூய்மையாக வைத்திருங்கள், உங்கள் நோக்கங்களை தெளிவுபடுத்துங்கள் மற்றும் முழு நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு புனித மந்திரம். இது ஒரு எச்சரிக்கை அல்ல, ஆனால் ஒரு உத்வேகம். இதை பார்க்கும் ஒவ்வொருவரும் இந்த பிரபஞ்ச திட்டத்தின் ஒரு முக்கிய அங்கம். உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் இப்போது அசாதாரணமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இதற்கு முன் அனுபவிக்காத வாய்ப்புகள் வரப்போகின்றன. உங்களை சுற்றியுள்ள சக்தி மாறுகிறது. உங்கள் உறவுகள் ஆழமாகின்றன. உங்கள் பணியில் புதிய வேகம் வரும். உங்கள் கனவுகள் வேகமாக வடிவம் பெறும்.
உங்கள் நம்பிக்கை உங்களை ஆர்வத்திற்கு இட்டுச் செல்லும். இங்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, உங்களோடு தொடர்புடைய அனைவரின் வாழ்க்கையையும் மாற்ற முடியும். இது உங்கள் வெற்றியின் நேரம் மட்டுமல்ல, உங்கள் குடும்பம் மற்றும் சமூகத்தின் மகிழ்ச்சியின் நேரம். பிரபஞ்சம் உங்களுக்காக ஆசீர்வாதங்களை அனுப்புகிறது. உங்கள் ஆன்மா மிகவும் புனிதமானது. பிரபஞ்சம் தானாகவே உங்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகிறது. உங்கள் ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு சிந்தனையும் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற அன்பால் சூழப்பட்டுள்ளது. இப்பொழுது உங்கள் உள் நம்பிக்கையை எழுப்புங்கள். இது உங்களை வெல்ல முடியாததாக மாற்றும். நீங்கள் அந்த சக்தியின் எஜமானர்கள். இது வாழ்க்கையின் ஒவ்வொரு கடினமான திருப்பத்தையும் கடக்க முடியும். மேலும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தனியாக இல்லை. பிரபஞ்சம் எப்போதும் உங்களுடன் உள்ளது. இந்த வீடியோவை இறுதி வரை கேளுங்கள். உங்கள் இதயத்தை திறந்து ஆர்வத்தை உணருங்கள். இது நேரடியாக உங்கள் ஆன்மாவிலிருந்து வருகிறது. இது ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய திசை மற்றும் உங்கள் எல்லையற்ற பயணத்தின் முதல் படி. இங்கே நீங்கள் உங்கள் கனவுகளின் உலகத்தை உருவாக்குவீர்கள். உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. உங்கள் எதிர்காலம் பொன்னானது. உங்கள் ஒவ்வொரு அடியிலும் பிரபஞ்சம் உங்களுடன் இருப்பதை கவனியுங்கள். இந்த வீடியோ தற்செயலாக அல்ல, பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த திட்டத்தின் மூலம் உங்களிடம் வந்துள்ளது. இதை புறக்கணிக்காதீர்கள், ஏனென்றால் இதுதான் அந்த அடையாளம். இது உங்கள் ஆன்மாவின் அழைப்பு. கேட்பவர்களே, ஒரு முறை உங்கள் இதயத்தை திறங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான தருணத்தில் நீங்கள் நிற்கிறீர்கள். ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று உங்கள் உள்ளே ஒரு குரல் சொல்கிறது. ஆனால் அது என்னவென்று உங்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்த இந்த செய்தி தற்செயலானது அல்ல. பிரபஞ்சம் உங்களுடன் பேசுகிறது. இது உங்கள் விதியின் ஒரு பகுதி. உங்கள் வாழ்க்கையை இன்று புதிய திசையில் செலுத்தும் ஒரு அடையாளம். நீங்கள் கடந்த காலத்தில் பல சவால்களை எதிர்கொண்டீர்கள், பல கஷ்டங்களை கடந்து வந்தீர்கள். சில சமயங்களில் வாழ்க்கை உங்களை சோர்வடையச் செய்திருக்கலாம். ஆனால் அந்த கஷ்டங்கள், அந்த வலிகள் உங்களை இந்த தருணத்திற்காக தயார்படுத்தின. இந்த தருணம் உங்களுடையது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை தட்டி எழுப்பவும், உங்கள் கனவுகளை நனவாக்கவும். நீங்கள் இந்த செய்தியை இந்த நொடியில் கேட்கிறீர்கள் என்றால் அது ஒரு அறிகுறி. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்கள் விதியில் அசாதாரணமான ஒன்று எழுதப்பட்டுள்ளது. இந்த செய்தி உங்கள் ஆன்மாவுக்கான அழைப்பு, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு அழைப்பு.
நீங்கள் இதை புறக்கணிக்காதீர்கள். ஏனென்றால் இந்த நொடியிலிருந்து ஏழு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் செல்லப் போகிறது. நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, உங்கள் வாழ்க்கை திடீரென்று மாறினால் எப்படி இருக்கும் என்று? உங்கள் இதயத்தில் மறைந்திருக்கும் கனவுகளும் நம்பிக்கைகளும் நிஜமானால் எப்படி இருக்கும் என்று? இந்த ஏழு நாட்கள் அந்த நேரம். இந்த நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாயாஜாலமான நேரம். இங்கே நீங்கள் உங்கள் உள் சக்தியை உணர்ந்து உங்கள் விதியை உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் மனம், உங்கள் உடல், உங்கள் ஆன்மா இவை அனைத்தும் இப்போது ஒரே இலக்கை நோக்கி இணைந்து செயல்படுகின்றன. பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு பாதையை தயார் செய்துள்ளது. இந்த பாதை உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது. இப்பொழுது நீங்கள் அதில் நடக்க தயாராக உள்ளீர்கள். நீங்கள் கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு மோதலும் ஒவ்வொரு தடையும் உங்கள் உள்ளே ஒரு சக்தியை தூண்டியுள்ளது. அந்த சக்தி இப்போது வெளிவர தயாராக உள்ளது. நீங்கள் இந்த செய்தியை கேட்கும் கணத்தில் உங்கள் உள்ளே ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. உங்கள் ஆன்மா ஏதோ பெரியது நடக்கப் போகிறது என்று சொல்கிறது. உங்களை சுற்றியுள்ள சிறிய நிகழ்வுகளை கவனியுங்கள். ஒரு புன்னகை, ஒரு எதிர்பாராத நிகழ்வு அல்லது ஒரு புதிய வாய்ப்பு, இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பிய சிக்னல்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கப் போகின்றன. ஏழு நாட்கள், வெறும் ஏழு நாட்கள். இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகத்தான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. ஒருவேளை நீங்கள் நீண்ட நாட்களாக விரும்பிய ஒரு வேலை, ஒரு உறவு அல்லது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும், அல்லது உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். எதுவும் சாத்தியமே. பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லையற்ற வாய்ப்புகளை திறந்து வைத்துள்ளது. நீங்கள் ஏன் இந்த செய்தியை கேட்கிறீர்கள்? ஏனென்றால் நீங்கள் இதற்கு தகுதியானவர். உங்கள் ஆன்மாவில் ஒரு புனித சக்தி உள்ளது. இது பிரபஞ்சத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியை கேட்பதன் மூலம் நீங்கள் ஆர்வத்தை பெறுகிறீர்கள். இந்த ஏழு நாட்களில் நீங்கள் உங்கள் பயங்கள், சந்தேகங்கள் மற்றும் பாதுகாப்பின்மைகளை விட்டுவிட வேண்டும். உங்கள் கனவுகளை நனவாக்கும் சக்தி உங்களுக்கு உள்ளது. உங்கள் இதயத்தில் ஒரு குரல் உள்ளது. அது உங்களுக்கு எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கும். உங்களால் இன்னும் அதிகமாக சாதிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய இருக்கிறது. அந்த குரலை கேளுங்கள். அந்த குரல் உங்கள் ஆன்மாவின் அழைப்பு. அது உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை எழுப்புகிறது. இது உங்கள் கனவுகளை நிஜமாக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு நோக்கத்துடன் நடந்தது என்று நீங்கள் எப்போதாவது நினைத்தீர்களா? உங்கள் துயரங்கள், உங்கள் வெற்றிகள், உங்கள் போராட்டங்கள் இவை அனைத்தும் உங்களை ஒரு கணத்திற்காக தயார்படுத்தின பிரபஞ்சம்.
ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு சிந்தனையையும், ஒவ்வொரு விருப்பத்தையும் அது கண்டது. இப்பொழுது உங்களுக்கு பதிலளிக்க தயாராக உள்ளது. இந்த ஏழு நாட்களில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்கள் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு வழிகாட்டும். நீங்கள் எப்போதாவது ஒரு விவரிக்க முடியாத உணர்வை அனுபவித்திருக்கிறீர்களா? ஏதோ உங்கள் இதயத்தை தொட்டது போல், உங்கள் ஆன்மாவை தூண்டியது போல். அது பிரபஞ்சத்தின் தொடுதல். அது உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். இந்த ஏழு நாட்களில் நீங்கள் புதிய வாய்ப்புகளை காண்பீர்கள். ஒருவேளை ஒரு புதிய வேலை, ஒரு புதிய உறவு அல்லது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் இதற்கு தகுதியானவர். பிரபஞ்சம் உங்களுக்காக இந்த வாய்ப்புகளை தயார் செய்துள்ளது. நீங்கள் உங்கள் இதயத்தை திறக்க வேண்டும், உங்கள் மனதை தெளிவுபடுத்த வேண்டும் மற்றும் உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும். உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் மிகப்பெரிய பலம். நீங்கள் நம்பினால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். நீங்கள் நேர்மறையாக சிந்தித்தால் உங்கள் வாழ்க்கை நேர்மறையான திசையில் செல்லும். பிரபஞ்சத்தின் விதி எளிமையானது. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். இந்த ஏழு நாட்களில் நீங்கள் உங்கள் உள் சக்தியை அடையாளம் காண வேண்டும். உங்கள் தன்னம்பிக்கையை எழுப்ப வேண்டும். நீங்கள் வெல்ல முடியாதவர். உங்களுக்குள் ஒரு சக்தி உள்ளது. இது எந்த தடையையும் கடக்க முடியும், எந்த கனவையும் நனவாக்க முடியும். நீங்கள் இல்லை, பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்கள் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. இந்த செய்தி உங்களுக்கான ஒரு புனித அழைப்பு. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஓர் அழைப்பு. இந்த செய்தியை கேட்பதன் மூலம் நீங்கள் உங்கள் ஆன்மாவை ஒரு புதிய திசையில் வழிநடத்துகிறீர்கள். நீங்கள் உங்கள் விதியை உருவாக்க முடியும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள், உங்கள் நம்பிக்கை இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை உருவாக்கும். ஏழு நாட்களுக்கு பிறகு நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது இந்த நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமானவை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த நேரம் உங்களுக்காக நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்க முடியும். நீங்கள் முன்பு சாத்தியமற்றது என்று நினைத்தவை இப்பொழுது சாத்தியமாகும். உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. உங்கள் எதிர்காலம் பொன்னிறமாகப் போகிறது. பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்கள் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. இந்த செய்தியை புறக்கணிக்காதீர்கள். இது வெறும் ஒரு செய்தி அல்ல. இது பிரபஞ்சத்தின் ஓர் ஆழமான அழைப்பு. ஒரு சத்தத்தை கேளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை தழுவி உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். இது உங்கள் நேரம். இது உங்கள் பயணம். இது உங்கள் வெற்றி.